ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி கோவை நகரிலே ஏஐடியூசி தொழிற்சங்கத்தினுடைய பஞ்சாலை தொழிலாளர்களுடைய சங்கத்தை முன்னின்று வளர்த்தெடுத்த நான்கு பெரும் தியாகிகளின் நினைவு நாள்தான் இந்த ஜனவரி எட்டு. சின்னியம்பாளையம் என்ற இந்த பகுதியில் அன்றைக்கு நான்கு தோழர்கள் ராமையன், சின்னையன், ரங்கண்ணன், வெங்கடாச்சலம் அவர்களெல்லாம் முப்பது வயதிற்குள் தான். அந்த இளம் தோழர்கள் கோவை ரங்கவிலாஸ் மில்லிலே தொழிலாளிகளாக பணியாற்றி கொண்டிருந்தார்கள். தொழிற்சங்கத்தை உருவாக்குவதிலே முன்னணியில் இருந்து செயல்பட்டார்கள். ஆண்களும் பெண்களும் இணைந்து வேலை செய்யக்கூடிய அன்றைய கால மில் தொழிலாளர் பணியிலே ராஜி என்ற சங்கத்தின் முன்னணி ஊழியரான ஒரு பெண்மணியை பொன்னான் என்ற முதலாளியினுடைய கையால் மேஸ்திரி என்ற ஹோதாவிலே அந்த ராஜி என்ற அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து ஒரு சோளக்காட்டிலே வீசிவிட்டு சென்று விட்டார்கள். அது ஒரு குழுவாக நடத்தப்பட்ட ஒரு பாலியல் பலாத்காரம். அதை தொடர்ந்து சங்கத்திலே சேர்ந்ததற்காக நடத்தப்பட்ட அந்த கொடுமைக்கு எதிராக இந்த நான்கு தோழர்களும் அவன் வழக்கமாக கள்ளுக்கடையிலே கள்ளு குடித்து விட்டு வருகிற போது நியாயம் கேட்கப் போய் அந்த தகராறிலே அந்த பொன்னான் என்பவன் கொல்லப்பட்டான். நான்கு தோழர்களும் வெள்ளைக்கால அரசாங்கம், அன்றைக்கு உச்ச நீதிமன்றம் இல்லை, சென்னை நீதிமன்றம்தான் உயர்நீதிமன்றம். அந்த உயர்நீதிமன்றத்திற்கு பிறகு லண்டனில் இருக்கக்கூடிய பிரிவி கவுன்சில் என்பதுதான் உச்ச நீதிமன்றம். அன்றைக்கு அது இந்தியா அடிமைப்பட்டிருந்த காலம், சட்டங்கள் எதுவும் தொழிற்சாலைக்கும் தொழிலாளிகளுக்கும் இல்லாத காலம். அத்தகைய காலத்தில் வெள்ளையருடைய லண்டனில் இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்தில் வாதாடினார்கள், போராடினார்கள். நீதிபதி ஒருவர் தான் கொலை செய்திருக்க முடியும், ஆர் அந்த நான்கு பேரில் யாரோ ஒருவர் அதை ஒப்புக்கொண்டால் மற்ற மூன்று பேரையும் நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று கூறினார்கள். ஆனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுக்கவில்லை. இரத்தமும் சதையுமாக நரம்புமாக மனிதர்களாக வாழ்ந்த அந்த மகத்தான தியாகிகள் ம மரணித்த நாள் இந்த தமிழ்நாட்டில் கோவையில் இந்த ரங்கவிலாஸ் மில்லில் வேலை செய்த சின்னியம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நான்கு பேரும் தூக்கிலிடப்பட்டார்கள். அந்த நான்கு பேரும் கடைசியாக தொழிற்சங்க அன்றைய கால தலைவர்களை பி ராமமூர்த்தி, பூபதி ரமணி போன்ற தலைவர்கள் எல்லாம் சந்தித்தார்கள் சிறையில். தாங்கள் நான்கு பேரும் ஒரே இடத்தில் தான் புதைக்க வேண்டும், அது தொழிலாளி வர்க்கத்தினுடைய அடையாளம் என்று அவர்கள் கூறினார்கள். அந்த வகையில் இந்த நான்கு பேரும் இதோ பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நினைவு இடத்திலே தான் புதைக்கப்பட்டார்கள். அவருடைய ஒவ்வொரு ஆண்டும் தொழிலாளி வர்க்கம், இந்த இந்திய தமிழ்நாடு கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்து இந்த தியாகிகள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எழுபத்தொன்பது ஆண்டுகள் கடந்தும் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த தியாகிகள் தொழிலாளி வர்க்கத்தால், கம்யூனிஸ்ட் கட்சியால் நினைக்கப்படுவார்கள், கொண்டாடப்படுவார்கள். அதுதான் இன்றைய நாளின் சிறப்பு.
அதைத் தொடர்ந்து மலர் வளையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்துணை தோழர்களும் பெருமையாக வரிசையாக நின்று மலர் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம். சின்னிய மாலையம் தோழர்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். உங்கள் வழியே நாங்களும் வந்து, உங்கள் வழியே நாங்களும் வந்து பிடிப்போம் செங்கொடியை, உயர்த்தி பிடிப்போம் செங்கொடியை, உயர்த்தி பிடிப்போம் செங்கொடியை, உயர்த்தி பிடிப்போம் செங்கொடியை. வீண் போகாது, போகாது, வீண் போகாது. உங்கள் தியாகம் வீண் போகாது, உங்கள் தியாகம் வீண் போகாது. வீர வணக்கம், வீரம், வீர வணக்கம். சின்னிய மாலை தியாகிகளே, சின்னிய மாலை
அவர்கள் தியாகிகளுக்கு சூலூர் சார்பாக சூலூர் தாலுகா குழு மாவட்ட குழு சார்பாக அஞ்சலி செலுத்தப்படுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை வடக்கு மண்டல கமிட்டியின் சார்பாக, cpi சார்பாக, Coimbatore labour union A I T U C C I U சார்பாக தோழர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்படுகிறது. ஏஐடியூசி சார்பாக மலர் வளையம் வைக்கப்படுகிறது. ஏஐடியூசி கோவை மாவட்ட கவுன்சில் சார்பாக மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
சார்பாக செயலாளர் மோகன் அவர்களுடைய தலைமையில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் புலிவாரியம் கட்சிகளின் சார்பாகவும் மத்திய மண்டல குழு சார்பாகவும் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தப்படுகிறது. மாணவர் மன்றம் இளம்பெண்கள் சார்பாக கலை ஆசிரியர் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார்.
இருகூர் ரயில்வே குட்ஸ் இருகூர் ரயில்வே துணை தொழிலாளர் சார்பாக மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்படுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் சார்பாக தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தப்படுகிறது. இதை கோணமலையம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளையின் சார்பாக தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கிழக்கு நகர குழு சார்பாக தியாகிகளுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அறுபத்தி நான்காவது வட்டக்கிளையின் சார்பில் தியாகிகள் மேடைக்கு அஞ்சலி செலுத்தப்படுகிறது.